சொந்த இடத்துல சேகரிப்பாங்க, அதை மக்க செய்வாங்க, உரமாக்குவாங்க, பயன்படுத்துவாங்க.
ம். ம். ம்.
கிராமங்களில் இப்படி தான் குப்பை பயன்படுத்துது. ஆனால் மாநகராட்சியில் கட்டாயம் நீங்கள் குப்பை வரி செலுத்தணும் விகிதாச்சார முறையில்.
ஓ!
ஒரு ஒரு வீட்டுக்கு இப்போ நூறு நூற்றி பத்து ரூபாயிலேருந்து ஆயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா வரைக்கும் வரி இருக்குது ஊராட்சியில். இந்த வீட்டினுடைய அளவை பொறுத்து, தகுதியை பொறுத்து அதிகபட்சம் ஆயிரம் ரூபாய்க்கு கீழே தான் வரி இருக்குது. ஆனால் மாநகராட்சி ஆனால் குறைந்தபட்ச வரியே ஆறாயிரம் ரூபா.
ஓகே.
ஜிஎஸ்டி மாதிரியே குப்பை வரி பதினெட்டு சதவீதம் கட்டணும்.
ஆ. ஆ.
நீங்கள் உங்களுக்கு வீட்டுக்கு ஆயிரம் ரூபா வரின்னா ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா கட்டணும்.
ம்.
அப்போ ஆறாயிரம் ரூபாய்க்கு அப்போ ஏழாயிரம் ரூபாய்க்கிட்ட நெருக்கி அந்த வரி வந்துடும்.
ம். ம்.
கிராமங்களில் தான் அவங்களுடைய பாரம்பரிய பழக்க வழக்கங்கள் இன்றைக்கும் போற்றி பாதுகாத்துக்கிட்டு வர்றாங்க.
ம்.
நீங்கள் நகரங்களில் பொங்கல் கொண்டாடுவதற்கும் கிராமங்களில் பொங்கல் கொண்டாடுவதற்கும் நிறைய வேறுபாடு இருக்கும்.
பாரிய வேறுபாடு இருக்கு.
ஆமாம், நீங்கள் கிராமங்கள்லேருந்து பொங்கலுக்கு பொருள் வாங்குவதற்கு தை ஒன்றாந்தேதி தான் கடை வீதிக்கே வருவான்.
ம். ம்.
ஏன்னா அவன் வீட்டு பொங்கலை விட மாட்டுப் பொங்கலை சிறப்பாக கொண்டாடுவாங்க கிராமங்களில்.
ம்.
சாக்கடை பராமரிப்பு, பாதாள சாக்கடை பராமரிக்கிறது தனியார் மயத்துக்கு போயிட்டுருக்கு.
ம்.
தெருவிளக்குகள் பராமரிக்கிறது தனியார் மயத்துக்கு போயிருக்கு.
அது ஒப்பந்த அடிப்படையில கொடுத்தாரா?
ஆமாம், தனியாருக்கு போயிட்டாங்க.
ஆ.
தெருவிளக்குகள் பராமரிக்கிறது தனியார் தான். ஒரு தெருவிளக்கு எரியலை அப்படின்னா அந்த தனியார் என்னைக்கு வந்து அந்த விளக்கை மாற்றுறாரோ அப்போ தான் அது எரியும்.
ம்.
பத்து நாள் ஆனாலும் பதினஞ்சு நாள் ஆனாலும் அது அது வரைக்கும் எரியாது.
ம். ம்.
ஆனால் ஊராட்சியில் அப்படி இல்லை.
ம்.
தலைவரை பார்த்தோ ஊராட்சி மன்ற உறுப்பினரை பார்த்தோ, பக்கத்து வீட்டில் ஊராட்சி மன்ற உறுப்பினர் இருப்பார், அடுத்த தெருவில் மச்சான் ஊராட்சி மன்ற உறுப்பினராக இருப்பார், நண்பராக இருப்பார்.
பிரசிடென்ட்டை பார்த்து நேரடியா சொல்லிடலாம். ம்.
அவர்கிட்ட சொன்னோம்னா அவர் இரவு பார்த்துட்டாருன்னா காலையில் ஆளை விட்டு அவரே சொந்த காசை வாங்கிட்டு வந்து அந்த விளக்கை மாட்டிடுவார் மாட்டிடுவார்.
ஏணியை போட்டு மாட்டிடுவாரு. ஆ.
அடுத்து அவங்களுக்கு இன்றைக்கு அரசின் திட்டங்களின் மூலமாக கிடைக்கக்கூடிய மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டம் முற்றிலும் அழித்தொழிக்கப்பட்டுரும்.
ம். ஓ, கிராமத்துக்கு தான் அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு இருக்கு.
கிராமத்துக்கு மட்டும்தான் அந்த நூறு நாள் வேலை திட்டம் இருக்குது, அது கிடையாது.
நகராட்சி ஆயிடுச்சுன்னா அது கிடையாது. ஓ.
இதெல்லாம் வந்து அடிப்படை தேவை திட்டம்.
இல்ல, நீங்க சொல்றது ரொம்ப வினோதமா இருக்குது. நீங்க மிகை மிகைப்படுத்தி சொல்ற மாதிரில இருக்குது. எழுபத்தி ஐந்து ஆண்டு கால வரலாற்றுல அதிமுக திமுக மாறி மாறி ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. இன்னும் எங்களுக்கு மூணு நாளைக்கு ஒரு முறை, பத்து நாளைக்கு ஒரு முறை தான் தண்ணி வருதுன்னு சொல்றீங்களே.
இந்த மக்களுக்கான மண்ணை பாதுகாப்பதற்கான வேலைகளை செய்யவில்லை. மாறாக கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு எப்படி மோடி தன்னுடைய நண்பருக்கு செய்கிறாரோ அவருடைய நண்பருக்கு ஸ்டாலினும் செய்து கொடுக்கிறார், அவருடைய மருமகனுக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் செய்து கொடுக்கிறார் என்றுதான் மிக விரைவில் நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். மிக விரைவில் இந்த கூட்டணி உடைய போகிறது.
ம். அப்படியா?
திமுக கூட்டணியிலிருந்து குறிப்பிடத்தகுந்த கட்சிகள் வெளியேறி ஒரு மாற்றத்தை தரும் நெஞ்சு.
ம். ம். தமிழர் அரசியலின் தனித்துவம் காணும் வளரி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். ஆகச்சிறந்த ஆளுமைகளை நேர்காணல் செய்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று புதுக்கோட்டையைச் சேர்ந்த தமிழர் கழகம் அமைப்பின் பொதுச் செயலாளர் ஐயா மணிகண்டன் அவர்கள் வளரியின் அரங்கிற்கு வந்திருக்கிறார். வணக்கம், எப்படி இருக்கீங்க ஐயா?
வணக்கம். நலமா இருக்கீங்க?
நீங்க ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியத்தோட தொழிலாளர் வர்க்க ரீதியாக மக்களுடைய பிரச்சனைகளை ரொம்பவே அணுகிறத நாங்க பார்த்திருக்கிறோம். அந்த வகையில இன்றைக்கு புதுக்கோட்டை உள்ளிட்ட நகராட்சிகளை மாநகராட்சிகளாக தரம் உயர்த்தக்கூடிய ஒரு சூ செயலை வந்து மாண்புமிக்க முதலமைச்சர் stalin அவர்கள் முன்னெடுத்திருக்கிறாங்க. நிறைய இது இது குறித்து எதிர்ப்பு குரல்கள்லாம் எழும்பி இருக்குது. என்னதான் நடக்கிறது? எதற்காக இந்த தீவிர முனைப்பு காட்டியிருக்கிறார்? ஒருவேளை விளைநிலங்களை எல்லாமே விளைநிலங்களாக மாற்றுவதற்காக யாரோடு கூட்டணி சேர்ந்திருக்கிறாரா ஐயா stalin?
அவர் யாரோடையும் கூட்டணி சேர வேண்டியதில்லை. அவர் குடும்பத்துக்குள்ளேயே விளைநிலங்களை விளைநிலங்களாக மாற்றுகிற நபர்கள் இருக்கிறார்கள்.
ம்
அதனால் யாரோடையும் கூட்டணி சேர வேண்டிய அவசியம் இல்லை. அவர் குடும்பத்துக்காக தான் திமுக எப்பயுமே பல்வேறு செயல்களை தொடர்ச்சியாக வரலாற்றில் செய்து வந்திருக்குது.
ம்
குறிப்பாக க க இப்போதைய முதலமைச்சர் stalin, க கலைஞர் கருணாநிதி அந்த குடும்பம் வந்து அவர்கள் குடும்பத்துக்காகத்தான் கட்சியையும் நாட்டையும் ஆட்சியையும் நடத்தி இருக்கிறார்கள். அந்த வகையில் நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் குடும்பத்திற்காகவே விளைநிலங்களை விளைநிலங்களாக மாற்றுகிற செயலை செய்வார்கள் என்று தான் நாம் அதற்கான பதிலை சொல்ல வேண்டும். இன்றைக்கு பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் அறுநூறுக்கும் மேற்பட்ட ஊராட்சிகள் இப்போதைக்கு குறிவைக்கப்பட்டுள்ளன.
ம்
அறுநூறுக்கும் மேற்பட்ட ஊராட்சிகள் கன்னியாகுமரி தொடங்கி நீலமலை, ஊட்டி, ஊட்டியை மாநகராட்சியாக அறிவிக்க போகிறாங்க. கன்னியாகுமரியில் பல்வேறு பேரூராட்சிகள் நகராட்சிகளாகவும் மாநகராட்சியோடு சில ஊராட்சிகளையும் இணைக்கப் போகிறார்கள். அதுக்கு ராஜபாளையம் நகராட்சியை மாநகராட்சியாக மாற்றுவதற்கான திட்டம், திருச்சி நகராட்சி மாநகராட்சியோடு பெருமாநகராட்சியாக அறிவித்து பல்வேறு ஊராட்சிகளை இணைப்பதற்கான திட்டம், சேலம் மாநகராட்சியோடு நாற்பத்தி நான்கு ஊராட்சிகளை இணைப்பதற்கான திட்டம், கோவை மாநகராட்சியோடு ஊராட்சிகளை இணைப்பதற்கான திட்டம், திருப்பூர் மாநகராட்சியோடு ஊராட்சிகளை இணைப்பதற்கான திட்டம் என்று பல்வேறு திட்டங்களை வரிசையாக அடுக்கி வைத்திருக்கிறார்கள். இதில் அறுநூறுக்கும் மேற்பட்ட ஊராட்சிகள் நகர்மயமாக்கலுக்கு வருகிறது. அந்த அடிப்படையிலே சமீபத்தில் கடந்த பத்தாம் தேதி, ஆகஸ்ட் பத்தாம் தேதி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. மார்ச் மு பதினைந்தாம் தேதி ஏற்கனவே அரசாணை வெளியிடப்பட்டது. தேர்தல் அறிவிக்கப்பட்டது மார்ச் பதினாறு. அதற்கு முதல் நாள் நாளைக்கு தேர்தல் அறிவிக்கப் போகிறோம் என்று தேர்தல் ஆணையம் தெரிவி தெரிவித்தவுடன் உடனடியாக தேர்தல் அறிவித்த பிறகு எதையும் செய்ய முடியாது என்பதற்காக அவசர அவசரமாக மார்ச் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒரு அறிவிப்பு அரசாணை வெளியிடப்படுகிறது. அதிலே புதுக்கோட்டை நகராட்சி, காரைக்குடி நகராட்சி, நாமக்கல் நகராட்சி, திருவண்ணாமலை நகராட்சி ஆகிய நான்கு நகராட்சிகளுடன் பல்வேறு ஊராட்சிகளையும் பேரூராட்சி, காரைக்குடி நகராட்சியோடு இரண்டு பேரூராட்சிகளையும் ஐந்து ஊராட்சிகளையும், புதுக்கோட்டை நகராட்சியோடு பதினோரு ஊராட்சிகளையும் இணைத்து இது போன்ற நகராட்சி மாநகராட்சியாக உருவாக்குவதற்கான அரசாணை வெளியிடப்பட்டது. உத்தேச அறிவிப்பு அது கடந்த பத்தாம் தேதி, ஆகஸ்ட் பத்தாம் தேதி அது அர சட்டமாக மாற்றப்பட்டு அறிவிப்பு வெளியிடப்பட்டதுக்கு பிறகு, தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு சட்ட திருத்தம் செய்யப்பட்டு ஏற்கனவே இந்த சட்டத்தின்படி இந்த நகராட்சிகளில் மாநகராட்சியாக ஆக்குவதற்கு சிக்கல் வருகிறது என்கிற பட்சத்தில் மூன்று லட்சம் மக்கள் தொகை இருந்தால்தான் மாநகராட்சி என்கின்ற சட்ட திருத்தத்தை இதே திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஒன்றாம் ஆண்டு ஆட்சியில் இருந்த பொழுது கொண்டு வந்தது.
ஆனால் அந்த மூன்று லட்சம் மக்கள் தொகை இருந்தால் மாநகராட்சி என்கிற சட்டத்தையும் திருத்தி இப்பொழுது stalin அரசு இரண்டு லட்சம் மக்கள் தொகை இருந்தால் போதும் மாநகராட்சி ஆக்கலாம், தேவைக்கு ஏற்பட்டால் விதிகளை வளைத்து கூட மாநகராட்சி ஆக்கலாம் என்கிற ஒரு சட்ட திருத்தத்தையும் கொண்டு வந்து வைத்து பேரூராட்சி ஆக்குவதற்கு விதிகளை தளர்த்துவதற்கு எல்லாம் திருத்தங்களை செய்து இந்த மக்கள் விரோத செயலை இவர்கள் செய்திருக்கிறார்கள். இப்பொழுது
ஐயா, ஒரே ஒரு கேள்வி. இப்போ கிராமம் கிராம ஊராட்சியாக, ஊராட்சி பேரூராட்சியாக, நகராட்சியாக, நகராட்சிகள் மாநகராட்சிகளாக மாறுவதனால அதனுடைய கட்டமைப்பு, அந்த ஸ்ட்ரக்சர் மாறும், எல்லாருக்கும் சரியான வசதி கிடைக்கும், புதிய அரசு அலுவலகங்கள் வரும். நீங்க இங்கே இருந்து தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடியவங்க நகரத்துடைய மையப்பகுதிக்கு அலைந்து தெரிய தேவையில்லை, அந்தந்த இடத்துல அக்சசிபிள் கிடைக்கும்ல.
இதுதான் சில புரட்சிகர கட்சிகள்னு சொல்லிக்கிறவங்க வளர்ச்சி வேணும், வளர்ச்சி இது இதுக்கு இதுதான் வளர்ச்சி, இது தேவை அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அந்த அடிப்படையில் தான் நீங்கள் கேட்குற கேள்வியும் இருக்குது. ஆனால் இது முற்றிலும் மாறானது.
ம்
மக்கள் தங்கள் அனுபவத்தின் வாயிலாக இதனை மறுக்கிறார்கள். என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மாவட்டங்கள் எல்லாமே பிரிக்கப்படுது.
ம்
மாவட்டங்கள்லாம் பெருசாக இருக்குது. ஐம்பது கிலோமீட்ரு, எழுபது கிலோமீட்ரு, இன்னும் எண்பது கிலோமீட்டர் தள்ளி மாவட்ட தலைமை நகரத்துக்கு போக வேண்டியிருக்கு, மாவட்ட ஆட்சியரை சந்திக்க வேண்டியிருக்கு, காவல்துறை கண்காணிப்பாளரை சந்திக்க வேண்டியிருக்கு, அதெல்லாம் தேவை இருக்குது. மாவட்டங்களை நிர்வகிப்பதில் நிர்வாக நிர்வாக ரீதியான நிர்வாக ரீதியான சிக்கலும் ஏற்படுகிறது என்பதற்காக ஆறு, எட்டு, பத்து, பன்னிரெண்டு என்கிற சட்டமன்ற தொகுதியில் உள்ளடக்கிய மாவட்டங்களாக இருந்த காலம் போக இன்றைக்கு மூன்று சட்டமன்ற தொகுதியில் உள்ளடக்கிய மாவட்டங்கள் உருவாகி வந்துட்டு இருக்கு.
நிர்வாக வசதிக்காக. ம் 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 ம்
மாவட்டங்களை பிரிச்சுக்கிட்டே வரீங்க உங்கள் நிர்வாக வசதிக்காக. அதுதான் மக்களை எளிமைப்படுத்தும், மக்களை நிர்வாகத்தை பரவலாக்கும், அதிகாரத்தை பரவலாக்கும், அதிகார குவிப்பை தடுக்கும், இதெல்லாம் வந்து சரி.
ம்
ஆனால் இங்கே ஊராட்சிகள் எல்லாம் இணைச்சு மாநகராட்சி ஆக்குவது அதிகாரத்தை குவிக்குமா பரவலாக்குமா? இது ஏற்கனவே ஊர் இருக்குது, ஊராட்சிக்குன்னு ஒரு நிர்வாகம் இருக்குது.
ஏற்கனவே இருந்த ஊர் தான். ஆ ம் ம்
இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவின் தேசத்தந்தை என்று சொல்லப்படுகிற காந்தி கிராமங்களுக்கு முழுமையான அதிகாரத்தை கொடுக்க வேண்டும், எல்லா அதிகாரங்களையும் கொடுத்தால் ஒவ்வொரு கிராமமும் ஒரு குடியரசாக திகழும் அப்படிங்கிறார். இது ஒரு குடியரசு நாடு
இல்ல, இந்தியாவின் உயிர் நாடி கிராமங்களில் தான் வாழ்கிறதுன்னு சொல்லியிருக்கிறார்.
சொல்றார்.
ம் ம்
அப்போ இது குடியரசு நாடு. இந்தியா ஒரு முழுமையான குடியரசாக மாற வேண்டும் என்றால் மக்கள் அனைவரும் குடியரசினுடைய பலன்களை அடைய வேண்டும், அனுபவிக்க வேண்டும், அதனை செயல்படுத்த வேண்டும்.
ம்
அதனை செயல்படுத்தும் வழி கிராமங்கள் வாயிலாக மட்டுமே தான் இருக்கிறது. ஏன்னா அங்கே தான் கிராம சபை இயங்குது.
ம்
ஆண்டுக்கு ஐந்து முறை கிராம சபை கூட்டம் நடக்கும் கட்டாயமாக.
நேருக்கு நேராக கேள்வியும் கேட்கலாம்.
என்ன வேணும், அந்த கிராமத்தினுடைய கணக்கு வழக்குகள் அங்கே ஒப்படைக்கப்படணும், அதை விவாதிப்பாங்க.
ம் ம்
அதில் தவறு இருந்தால் சமூக ஆர்வலர்களும்
ம்
அதனை விரும்புகிறவர்களும் கேள்வி கேட்கலாம், எதிர்கட்சியினரும் கேள்வி கேட்கலாம், பொதுமக்களும் கேள்வி கேட்கலாம். அதில் என்ன சந்தேகம் இருக்கோ அதை தீர்த்துக்கலாம். ஆக பொது வெளியில் வைத்து அந்த கணக்கு வழக்குகள் பார்க்கப்படும். அரசுக்கான திட்டங்கள், அந்த கிராமத்துக்கு என்ன திட்டம் வேணும், ஒரு ஒன்றிய அரசுலேருந்து ஒரு திட்டம் வருது, மாநில அரசுலேருந்து ஒரு திட்டம் வருது, ஒரு பத்து பேருக்கு தான் அந்த திட்டத்தை செயல்படுத்த முடியும்னா அந்த மா அந்த ஊராட்சியில் இருக்க மூவாயிரம் பேரில் அந்த முதல்ல அந்த திட்டத்தை பெற வாய்ப்புள்ள தகுதியுள்ள பத்து பேரை தேர்ந்தெடுக்கிறது அந்த மக்களை தேர்ந்தெடுக்க முடியும் நேரடியாக.
ம். நேரடியாவே. ஆ.
அப்படி தான் இன்றைக்கு வரைக்கும் அந்த திட்டம் செயல் செயலில் இருக்குது. ஆனால் ஊராட்சியில் இல்லாமல் செய்யும் பொழுது இந்த வாய்ப்பு அங்கே இல்லாமல் போகுது, பேச முடியாது, அந்த வாய்ப்பு இல்லாமல் போகுது, இருக்காது.
நேரடியா போய் குறைகளை யார்ட்டையும் பேச முடியாது. மக்களுடைய பங்களிப்பு நேரடியாகவும் இருக்காது. ஆ.
ஊராட்சியில் இன்னைக்கு வந்து ஜல்ஜீவன் திட்டம்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க.
ம். ம்.
நீ குடிநீர் குடிநீரை வந்து எல்லாருக்கும் இலவசமாக தருவதற்கான திட்டம் ஊராட்சியில்.
இது குடிநீர் சம்பந்தம். ம். ம்.
கிராம சாலைகள் திட்டம் இருக்குது, முதலமைச்சரின் சிறப்பு சாலைகள் இருக்குது. இதன் மூலமாக கிராமத்திற்கு பயன்படுகிற சாலைகளை போட்டுக்கலாம்.
ம்.
நீங்கள் பேரூராட்சியில் நகர மாநகராட்சியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சாலைகளை போட்டு ஒரு கிலோமீட்டருக்கு பல கோடி ரூபாய் கணக்கெழுதி எடுத்துக்கிற திட்டங்கள் தான் இருக்குது.
ம்.
கிராமங்களுக்கு ஒரு கோடி ரூபாயில் பல கிலோமீட்டர் சாலைகளை போடக்கூடிய சாலை போதும் மக்களுக்கு, அங்கே அந்த பயன்பாடு தான் இருக்குது.
ம். ம்.
அதற்கு கிராம சாலைகள் திட்டமும் முதலமைச்சர் சிறப்பு சாலை திட்டமும் போதும். அதன் அந்த வகையில் கிராமங்களுக்கு சாலைகளை விரிவுபடுத்தலாம்.
ம்.
அவங்களுக்கான பெரும்பாலும் குப்பையெல்லாம் யாரும் வீட்டில் ரோட்டில் மொத்தமாக கொட்டி வச்செல்லாம் கிராமங்களில் போட மாட்டாங்க. அந்த குப்பைகளை அவங்க வீட்டில் இருக்க செடி மரம் கொடிகள் செடிகளுக்கு அவங்க வயல்வெளி வச்சுருந்தாங்கன்னா வயலுக்கு பயன்படுத்திக்கிடுவாங்க. குப்பையை வெளியில் கொட்ட மாட்டாங்க.
குப்பையை சேகரிக்கணும்னு ஒரு அந்த சிஸ்டமே தேவையில்லை.
சேகரி சேகரிப்பாங்க, சேகரி சொந்த இடத்தையும் சேகரிப்பாங்க, அதை மக்க செய்வாங்க, உரமாக்குவாங்க, பயன்படுத்துவாங்க.
ம். ம். ம்.
கிராமங்களில் இப்படி தான் குப்பை பயன்படுத்துது. ஆனால் மாநகராட்சியில் கட்டாயம் நீங்கள் குப்பை வரி செலுத்தணும் விகிதாச்சார முறையில்.
ஓ.
ஒரு ஒரு வீட்டுக்கு இப்போ நூறு நூற்றி பத்து ரூபாயிலேருந்து ஆயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா வரைக்கும் வரி இருக்குது ஊராட்சியில். இந்த வீட்டினுடைய அளவை பொறுத்து, தகுதியை பொறுத்து அதிகபட்சம் ஆயிரம் ரூபாய்க்கு கீழே தான் வரி இருக்குது. ஆனால் மாநகராட்சி ஆனால் குறைந்தபட்ச வரியே ஆறாயிரம் ரூபா
இது வந்து வரி வரி மக்களுடைய தலையில சுமத்தப்படுது.
வரி, வீட்டு வரி.
ஆ.
அந்த வீட்டு வரி வந்து ஆறாயிரம் ரூபானா அதில் பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி மாதிரி பதினெட்டு சதவீதம் குப்பை வரி கட்டணும்.
ஓ, கழிவு நீர் அந்த இதுக்கு ஆ.
ஜிஎஸ்டி மாதிரியே குப்பை வரி பதினெட்டு சதவீதம் கட்டணும்.
ஆ.
நீங்கள் உங்களுக்கு வீட்டுக்கு ஆயிரம் ரூபா வரின்னா ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா கட்டணும்.
ம்.
அப்போ ஆறாயிரம் ரூபாய்க்கு அப்போ ஏழாயிரம் ரூபாய்க்கிட்ட நெருக்கி அந்த வரி வந்துடும்.
ம்.
இந்த குப்பையை பயன்படுத்துகிற குப்பையை வந்து நீங்கள் உங்களுக்கு கையாளுறது கொடுக்க போகிறதில்ல, உள்ளாட்சிக்கு மாநகராட்சிக்கு கொடுக்க போகிறதில்ல, நாங்களே பயன்படுத்திக்க போகிறோம். அதுக்கு வரி கட்டணும். அடுத்து சாக்கடைகளெல்லாம் கழிவு நீரை பூரா வந்து அவங்க வீட்டுக்குள்ளே பயன்படுத்திக்குவாங்க மரம் செடி கொடிகளுக்கு.
ம்.
ஆனாலும் அங்கே வந்து சாக்கடை வசதி வழங்கப்படணும்னு சொல்லி கேட்டு அவங்களுக்கு சாக்கடை வரி கட்டாயமாக போடுவாங்க. இது மாதிரி தேவையில்லாத வரிகளை சுமத்துவது பெரு பெருநகரங்களாக நகரமயமாக்கல்னால வரும்.
ம்.
அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா கிராமங்கள் வந்து இன்றைக்கு வரைக்கும் இந்தியா கிராமங்களில் வாழ்கிறதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஏன் கிராமங்கள் இந்தியா வாழ்கிறதுன்னா, கிராமங்களில் தான் பண்பாடு இருக்குது.
ம்.
கிராமங்களில் தான் அவங்களுடைய பாரம்பரிய பழக்க வழக்கங்கள் இன்றைக்கும் போற்றி பாதுகாத்துக்கிட்டு வர்றாங்க.
ம்.
நீங்கள் நகரங்களில் பொங்கல் கொண்டாடுவதற்கும் கிராமங்களில் பொங்கல் கொண்டாடுவதற்கும் நிறைய வேறுபாடு இருக்கும்.
பாரிய வேறுபாடு இருக்கு.
ஆமாம், நீங்கள் கிராமங்கள்லேருந்து பொங்கலுக்கு பொருள் வாங்குவதற்கு தை ஒன்றாந்தேதி தான் கடை வீதிக்கே வருவான்.
ம். ம்.
ஏன்னா அவன் வீட்டு பொங்கலை விட மாட்டுப் பொங்கலை சிறப்பாக கொண்டாடுவாங்க கிராமங்களில்.
ம்.
தை ரெண்டாவது நாள் மட்டும்தான் அங்கே மிகச்சிறந்த விழா கொண்டாட்டம் இருக்கும். தை ஒன்றாந்தேதி கடை வீதிக்கு வந்து பொருள்கள்லாம் வாங்குவாங்க.
ம்.
நீங்கள் நகரங்களில் தை ஒன்றாந்தேதி கொண்டாடி முடிச்சு தை ரெண்டாந்தேதி வேற எங்கேயாவது சுற்றுலாவுக்கு போயிடுவாங்க.
ஏன்னா கிராமத்தினுடைய செட்டப்பே அழிச்சாச்சு.
அந்த எந்த விதமான பண்பாட்டு தொடர்பும் அற்று போய் எந்த விதமான புரிதலும் இல்லாத மக்களாக ஒரு உயிர் வடிவங்களாக திறந்து தெரிகிறவங்கள தான் நக
ம். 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 இல்ல, இதெல்லாம் தெரியாமையா இன அடையாளம், இன அழிப்பை வந்து அந்த மரபு அழிப்பை வந்து stalin செஞ்சுக்கிறாரு.
அதுதான் இங்கே நடக்குது.
ம்.
இதுதான் இன்னும் இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் அவங்களோட விரும்புகிறது. இங்கே மக்கள் எல்லாரும்
இல்ல, இத்தனைக்கும் அவருடைய தகப்பனார் வந்து முத்தமிழ் காவலர், தமிழின கா காவலர்லாம் சொல்றாரு. அவருடைய மகன் ஏன் இப்படி செய்யறாரு?
யார் அவர் முத்தமிழ் வித்தவர் தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஆ.
அவர் முத்தமிழை விற்றார், முத்தமிழை சொல்லி மக்கள்கிட்ட எல்லாத்தையும் விற்றார்.
ம்.
இவர் அது தெரியாது. இல்லைன்னா தெரிஞ்சிருந்தால் அவர் அப்பாட்ட அதெல்லாம் அவர் பழகலை. அவர் அப்பாட்ட வந்து கவியரசர் கண்ணதாசன் சொன்னார்ல அவர் அப்பாவை பற்றி, அதை மட்டும்தான் அவர்கிட்டேருந்து பழகி பழகியிருக்கிறார்.
ம்.
இதெல்லாம் பழகலை அவர்கிட்டேருந்து stalin அவர்கள்.
ம்.
அதனால் அவருக்கு அதெல்லாம் தெரியல. அது அதுதான் காரணம். இல்லைன்னா அவர் இவரும் முத்தமிழை விற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும், அது இல்லை.
ம். ம்.
அதனால் இதெல்லாம்
இவ்வளவு பிரச்சனை இருக்குது, ஊடகங்கள்லாம் ஏன் பேச மாட்டாங்க இதை பத்தி?
பேச மாட்டாங்கிறாங்கன்னா எல்லாருக்குமான தேவை அங்கே நிறைவடைஞ்சிருச்சு அப்படின்றதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ம். இல்ல, ஊடகங்களை ஐயா மோடி வந்து ஒட்டுமொத்தமா தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்க மாதிரி இங்கே மாநிலத்திலையும் ஐயா stalin தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரா, மிரட்டுறாரா?
இல்லை, ரெண்டு ரெண்டு பேருக்கும் பெரிய வேறுபாடெல்லாம் நீங்கள் ஒன்றும் பார்க்க வேண்டியதில்லை.
யார், மோடிக்கும் stalin க்கும் வேறுபாடு இல்லையா?
ஆமாம் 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 வேறுபாடெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை.
ஆ.
சரியாக தான் இருக்கிறாங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேரும் ஒன்று இணக்கமாக தான் இருக்கிறாங்க.
ஆ. ஆ.
இந்த ஊராட்சிகளை நகர்ப்புறமாக்குவதில் கூட ஒன்றிய அரசினுடைய முழு பங்களிப்பும் முழு ஆதரவும் இருக்கிறது.
ம்.
ஒன்றிய அரசு
இந்த திட்ட இல்ல, நகராட்சியே மாநகராட்சியை மாத்துறது வந்து மாநில அரசு. இதுக்கு பரிபூர்ண ஆசீர்வாதத்தை மோடி கொடுக்கிறாரா?
நிச்சயமா மோடி வந்து கொடுக்கறது மட்டும் இல்லை, நிறையா செய்யி உன்னோட மாநிலத்தே நீ ஒரு மாநகராட்சி ஆக்கிருன்னு கூட அவங்க சொல்லுவாங்க.
ஆ.
அவங்க விரும்புகிறது மோடி தன்னுடைய நண்பர்களுக்கு, இன்னும் குறிப்பாக சொல்லணும், தெளிவாகவே சொல்கிறேனே பார்த்துங்களேன்.
ஆ. ஆ.
இப்போ எங்கள் புதுக்கோட்டை நகராட்சி, இன்றைக்கி மாநகராட்சி, அதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே குப்பை அள்ளுவது தனியார் மயமாக்கிருச்சு.
ம். ம்.
சாக்கடை பராமரிப்பு, பாதாள சாக்கடை பராமரிக்கிறது தனியார் மயத்துக்கு போயிட்டுருக்கு.
ம்.
தெருவிளக்குகள் பராமரிக்கிறது தனியார் மயத்துக்கு போயிடுச்சு.
ஏதோ ஒப்பந்த அடிப்படையில கொடுத்தாரா?
ஆமாம், தனியாருக்கு போயிட்டாங்க.
ஆ.
தெருவிளக்குகள் பராமரிக்கிறது தனியார் தான். ஒரு தெருவிளக்கு எரியலை அப்படின்னா அந்த தனியார் என்னைக்கு வந்து அந்த விளக்கை மாற்றுறாரோ அப்போ தான் அது எரியும்.
ம்.
பத்து நாள் ஆனாலும் பதினஞ்சு நாள் ஆனாலும் அது அது வரைக்கும் எரியாது.
ம். ம்.
ஆனால் ஊராட்சியில் அப்படி இல்லை.
ம்.
தலைவரை பார்த்தோ ஊராட்சி மன்ற உறுப்பினரை பார்த்தோ, பக்கத்து வீட்டில் ஊராட்சி மன்ற உறுப்பினர் இருப்பார், அடுத்த தெருவில் மச்சான் ஊராட்சி மன்ற உறுப்பினராக இருப்பார், நண்பராக இருப்பார்.
பிரசிடென்ட்டை பார்த்து நேரடியா சொல்லிடலாம். ம்.
அவர்கிட்ட சொன்னோம்னா அவர் இரவு பார்த்துட்டாருன்னா காலையில் ஆளை விட்டு அவரே சொந்த காசை வாங்கிட்டு வந்து அந்த விளக்கை மாட்டிடுவார் மாட்டிடுவார்.
ஏணியை போட்டு மாட்டிடுவாரு. ஆ.
அப்படி இல்லை அவர் பார்க்கலன்னா நம்ம சொன்னோம்னா அன்றைக்கி மாட்டிடுவார். ஒரு நாள் தான், ரெண்டாவது நாள் விளக்கெரியும். ஆனால் அந்த தனியார் மையத்தில் அந்த வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
தனியார் மையத்தில் அது எல்லாத்துக்கும் பெரிய வழிமுறை நடைமுறை வச்சுருக்கிறாங்க, அதுபடி தான் செய்வாங்க.
ம்.
இன்றைக்கி இது மட்டும் இல்லாமல் கோவை போன்ற நகரங்களில் தண்ணீர் கொடுப்பதையும் வரி வசூல் செய்வதையும் சூயஸ் போன்ற அந்நிய நாட்டு நிறுவனங்கள் வந்து செய்கிறாங்க.
ம்.
இது எதை நோக்கி போகுதுன்னா, இன்றைக்கு இருபத்தி ஓரு மாநகராட்சியாக இருந்த தமிழ்நாடு இருபத்தி ஐந்து மாநகராட்சிகளாக கடந்த பத்தாம் தேதியிலேருந்து உருவாயிருச்சு.
ம்.
ஆக இருபத்தைந்து மாநகராட்சிகள் விரைவில் ஐம்பது மாநகராட்சிகளாகும்.
ம்.
இப்படி ஆகும் பொழுது சென்னையில் இருந்துட்டோ டெல்லியில் இருந்துட்டோ இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐம்பது மாநகராட்சிகளுக்குமான ஒட்டுமொத்த தனியார் குத்தகையை ஒரே இடத்துல இருந்து ஏலத்துக்கு விட்டு தனியார்கிட்ட ஒப்படைக்க முடியும்.
ம்.
அந்த ஏலத்தில் பங்கெடுப்பதற்கான வழிமுறைகளை நெறிமுறைகளையும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களோ இந்தியாவை சேர்ந்தவர்களோ யாருமே பங்கெடுக்க முடியாதபடி செய்துவிட்டு யாரோ மிகப்பெரிய ஒரு உலக வல்லாதிக்கத்தை சேர்ந்த ஒரு நிறுவனம் வந்து எடுத்து மீண்டும் நாட்டை காலனியாக்குவதற்கு இட்டு செல்லும்.
ம். ம்.
இதை நோக்கி தான் போயிட்டுருக்கு.
ஓ. ஸோ எதிர்பாராத தேவையற்ற வரிச்சுமை, நிலத்தினுடைய மதிப்பு அதிகமாக கூடுவதனால அது சம்பந்தமான நிலப்பதிவு, பத்திரப்பதிவு வரிகள் கூடும். அந்த நிர்வாக வசதிக்காக ஏற்படுத்தப்பட்ட நபர்களை குறை குறையை வந்து நேரடியாக சொல்ல முடியல அப்படின்னு சொன்னா வேற என்ன பிரச்சனையெல்லாம் அங்கே எதிர்கொள்றாங்க மக்கள் கிராம ஊராட்சி அளவுல
ஊராட்சி அளவில் அவங்க முதல்ல நிம்மதியாக இருக்கிறாங்க இப்போ.
இப்போ? ஆ.
ஆனால் அந்த நிம்மதி போயிடும் முதல்ல. ஏன்னா யார் வந்து அந்த ஊருக்குள்ளே இடம் வாங்க போகிறான், யார் வந்து குடியிருக்க போகிறாங்க, அவங்கள பார்க்க யாரெல்லாம் வந்து போக போகிறாங்கன்னு தெரியாது.
ம். ம். ம்.
இன்றைக்கு எந்த இரவில் ஒரே ஒருத்தர் வந்தால் கூட அவர் போகிற வண்டி சத்தத்தை வச்சோ இல்லை அவங்க அவங்க இப்போ யாரோ பேச்சு குரலை வச்சோ இன்ன வீட்டுக்கு இன்னார் போகிறாங்கன்னு தெரிஞ்சிக்கக்கூடிய நிலையில் கிராமங்கள் இருக்குது.
ம்.
ஆனால் இது நகரமயமாக்கல் மூலமாக அந்த கிராமங்களோட பாதுகாப்பு நிம்மதி முதல்ல போயிடும்.
ஓ.
அது அடுத்த கட்டமாக அந்த கிராமத்தினுடைய அடையாளம் அழிக்கப்பட்டு போயிடும்.
ம்.
அடுத்து அவங்களுக்கு இன்றைக்கு அரசின் திட்டங்களின் மூலமாக கிடைக்கக்கூடிய மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டம் முற்றிலும் அழித்தொழிக்கப்பட்டுரும்.
ம். ஓ, கிராமத்துக்கு தான் அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு உறுதி திட்டம்.
கிராமத்துக்கு மட்டும்தான் அந்த நூறு நாள் வேலை திட்டம் இருக்குது, அது கிடையாது.
நகராட்சி ஆயிடுச்சுன்னா அது கிடையாது. ஓ. அப்ப மக்களுக்கு வேலையும் அந்த இப்ப இருக்கிற வேலையும் போச்சு.
அவங்களுக்கு வேலைவாய்ப்பு போயிட்டு அவர்கள் பூரா உதிரி தொழிலாளர்களாக, உதிரி கூலி தொழிலாளர்களாக மாற்றப்பட்டு அந்த வேலை கிடைக்குமா, இந்த வேலை கிடைக்குமா, இந்த ஊரில் கிடைக்குமா, வேறு ஊரில் கிடைக்குமான்னு தேடி அலையக்கூடியவர்களாக
ஆ. ம். ம். சாலையில அந்த பதினோரு மணி வரைக்கும் காத்திருந்து யாராவது கூப்பிட மாட்டாங்களா வேலைக்கு?
அது மாதிரி நபர்களாக அவங்கள மாற்றிடும். அப்போ அவர்களுக்கான வேலை வாய்ப்பு உறுதி தன்மை இல்லாமல் போயிடும்.
ஆ. ம்.
குறைந்தபட்ச வருவாய் குறைந்தபட்ச வருவாயை வச்சு மரியாதையான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க கிராமத்தில்.
ம். இப்போ ஆ.
அந்த அந் நகரமயமாகும் பொழுது பக்கத்து வீட்டில் புதுசாக எவனோ வருவான், அவன் வந்து ஒரு வீடு கட்டுவான், அவன் ஒரு கார் வச்சுருப்பான், அவன் வீட்டு பிள்ளைங்க பல பிள்ளைங்க சட்டை போட்டிருக்கும், செருப்பு போட்டிருக்கும், தான் பிள்ளைங்க அதை கேட்கும். இதை நோக்கி ஒரு ஈர்ப்பை நோக்கி இந்த மக்கள் இழுக்கப்பட்டு மேலும் கடனாளியாகி இந்த குறைந்தபட்ச வருவாயில் நிம்மதியான வாழ்க்கை போய் அதிகமான வருவாயை தேடி ஓடி இவர்கள் நிம்மதி இழக்கிற நிலையை நோக்கி போயிடுவாங்க, கடனாளியாகவும் ஆவாங்க.
ம். கடனாளியாக வாய்ப்பு இருக்கு. ம்.
இதை நோக்கி இந்த நிலை போகும்.
பிரதமரின் நூறு சதவீத மானியத்துடன் கூடிய வீடு கட்டும் திட்டம் ஊராட்சி பகுதிகளுக்கு இருக்குது. உங்களுக்கு சொந்த இடம் இருந்துச்சா அவங்க ஒரு மூணே கால் லட்ச ரூபாய் இப்போதைக்கு மானியம் தர்றாங்க. மீதி ஏதோ கையில் ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்தை வச்சு ஒரு வீடை கட்டிடலாம். அந்த வீடுக்கு அனுமதி, வீடு கட்டுறதுக்குமான அனுமதி வாங்குறதுக்கு வெறும் தனியாக நீங்கள் சொந்த காசு வச்சு கட்டினோம்னா அதுக்கு வெறும் ப பதினெட்டாயிரம் ரூபா தான் ஒரு ஊராட்சியில் செலவாகும். பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தில் கீழே வீடு கட்டினோம்னா அந்த கட்டணத்தையும் கழிச்சிட்டு வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவில் உங்களுக்கு அந்த அனுமதியை கொடுத்துட்றாங்க, அங்கீகாரத்தை வீடு கட்டுறதுக்கு கொடுக்குறாங்க. அப்படிங்கும் பொழுது ஒரு மூணு லட்ச ரூபாயில நாலு லட்ச ரூபாயில கிராமத்தில் போதுமான அளவுக்கு ஒரு வீடை கட்டி மக்களால் வாழ முடியும். பெரும்பாலான வீடுகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இடம் வச்சுருக்காங்க, அந்த இடத்துல கட்டிடுவாங்க. ஆனால் இப்படி நகரமயமாக்கல்ல அந்த திட்டம் இல்லை. அதற்கு பதிலாக அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி கொடுத்து அதில் நம்ம பங்களிப்பாக பயனாளர்கள் பங்களிப்பாக ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஊருக்கு தகுந்த மாதிரி கட்ட சொல்கிறாங்க. இப்போதைக்கு புதுக்கோட்டையில் மூன்றரை லட்ச ரூபா வரைக்கும் ஒரு பயனாளி கட்ட வேண்டியிருக்கு ஒரு வீடை வாங்குறதுக்கு. அப்படி அவ்வளோ ரூபாயை கட்டி ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் போனால் அங்கே எந்த அடையாளம் வச்சுக்க முடியாது. ஒரு வீட்டுக்கு ஒரு செவரு இன்னொருத்தனுக்கு சொந்தம், இன்னொருத்தன் இந்த வலது பக்க செவரு வேற ஒருத்தனுக்கு சொந்தம், மாடி செவரு இன்னும் வேற ஒருத்தனுக்கு சொந்தம், தரை செவரு இன்னொருத்தனுக்கு சொந்தம்ன்ற மாதிரியான நிலையில் அங்கே வாழணும். எல்லாமே அடுக்கு அடு சின்ன சின்ன பொட்டி வீடுகளாக இருக்கும். ஒரு வாசலில் இன்னைக்கு கிராமங்களில் போய் பார்த்தோம்னா வாசலில் பார்த்தாலே இவங்க இப்படியான பண்பாடு கொண்டவர்கள், இந்த மாதிரி பழக்க வழக்கம் உள்ளவர்கள்னு பார்த்துட முடியும். அவங்க கோலம் போடுறது ஒரு மாதிரி இருக்கும், வைக்கிற பூ ஒரு மாதிரி இருக்கும், வச்சிருக்கிற மரம் வேறையாக இருக்கும், வீட்டில் வளர்க்குற விலங்குகள் ஒரு மாதிரி இருக்கும். இதை வைத்து அவர்கள் பண்பாட்டை பேணி காத்து வருகிறார்கள். அவர்கள் குலதெய்வ வழிபாடை தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள். இதெல்லாம் வந்து கிரா நகர்ப்புறத்தில் மா வரும் பொழுது இவர்கள் சாய்பாபா மாதிரி ஆட்கள் பின்னாடி ஓடுவாங்க. இந்த இதை நோக்கி தான் வந்து பண்பாட்டு மாற்றத்தை நோக்கி பண்பாட்டு மாற்றத்தை நோக்கி ஏற்கனவே இருக்கக்கூடிய பண்பாட்டு அழிப்பு இதெல்லாம் நடக்கும். இதைத்தான் இந்த பாஜக பாஜகவினுடைய மறைமுக இன்னொரு பாஜகவாக இருக்கக்கூடிய திமுக ரெண்டு பேரும் சேர்ந்து செய்து வருகிறார்கள்.
பாஜகவும் திமுகவும் ஒரே ஈக்குவல் டு அப்படியா?
ரெண்டு பேரும் ஒன்று தான்.
ஓஹோ, சரி. இப்போ இவ்வளவு தூரம் பறந்துபட்ட இடத்துல அவங்கவுங்களுக்கு தேவையான ஓட்டு வீடோ குடிசை வீடோ ஏதோ ஒன்று கட்டி அழகா நிம்மதியான ஒரு காற்றோட்டமான சூழ்நிலையில இருக்கிறாங்க. அடுக்குமாடி வீடுகளை கட்டி கொடுத்ததுக்கு பின்னாடி அங்கே இருக்கக்கூடிய நிலங்களை எல்லாம் யாருக்கு கொடுக்க போறாங்களா இந்த அரசு? அல்லது விற்க சொல்லி ஏதாவது நிர்பந்தம் பண்ணுவாங்களா?
அது என்ன வேணாலும் நடக்கலாம். நிர்பந்தம் பண்ணலாம், மறைமுக நிர்பந்தம் பண்ணலாம்.
அல்லது இந்த நிலங்களை எல்லாம் யாருக்காவது
இயல்பாகவே நம்ம மக்கள்கிட்ட விலை ஏறப்போகுது, வித்துட்டு நம்ம வேற எங்கேயாவது போயிடுவோம் அப்படிங்கிற மனநிலைக்கும் வந்துட்டாங்க. ஒரு இன்றைக்கு ஒரு இருபது முப்பது சதவீத ஊராட்சி மக்கள் அந்த மனநிலையில் இருக்காங்க.
அப்ப விளை
அந்த இருபது அந்த இருபது சதவீத மக்கள் தங்கள் நிலங்களை விற்கிறத பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது சதவீத மக்களும் வித்துருவாங்க.
அப்ப விவசாயம் எப்படி நடக்கும்?
விவசாயம் நடக்கக்கூடாதுங்கிறது தான் இவங்களுடைய திட்டமே.
ஓ, இல்ல, நான் உங்களில் ஒருவன் அப்படின்றாரு ஐயா stalin.
விவசாயம் இங்கே நடக்கக்கூடாது.
அப்படி இருந்துகிட்டே எப்படி இதெல்லாம் அந்த கூரெல்லாம் தெரியாம இருக்கிறாரு அவரு?
இங்கே விவசாயம் நடந்தால் தான் நீங்கள் காவேரியில் தண்ணி கேட்குறீங்க, விவசாயம் நடந்தால் நீங்கள் மீத்தேன் எடுக்க விட மாட்டேங்கிறீங்க, விவசாயம் நடந்தால் நீங்கள் வந்து இங்கே மணல் அள்ள விட மாட்டீங்க, விவசாயம் நட விவசாய நிலங்களை வரக்கூடிய வாய்க்காலை தடுத்து விட்டு மலைகளை நீங்கள் வெட்டுறீங்கன்னு சொல்லி தடுக்கிறீங்க தடுக்கிறீங்க.
ம் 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 மணல் எல்லாம் விட மாட்டீங்க. ம் ம் விமான நிலையம் கட்ட விட மாட்டீங்க. ம் ம்
இது மாதிரியான இங்கே இருக்கக்கூடிய வளங்களை கொள்ளையடித்து கொண்டு செல்வதற்கு விமான நிலையங்களை ஏற்படுத்துவதற்கு இங்கே வாய்ப்பு இல்லாமல் பண்ணுறீங்க.
ம் ம்
இப்படிலாம் செய்கிறதுனால ஏன் நீங்கள் இருக்கணும்?
ம்
உங்கள் இங்கே மக்களை மக்களாக பார்க்கல, மக்களை ஒரு நுகர்வு பொருளாக பார்க்கிறார்கள்.
ம்
மக்களிடமிருந்து எந்தெந்த வகையெல்லாம் இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா
ம்
சா சாலையில் போகிறதுக்கு வரி போட்டாங்க.
ம்
இங்கே மக்கள் வந்து வரி கட்ட ஆரம்பித்தாங்க.
ம்
அப்புறம் அதையே வந்து டிஜிட்டல் முறையில் கட்டணும்னு கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ எவ்வளோ எடுக்கிறான்னு யாருக்கும் தெரில.
ம் ம் ம்
அப்போ இது இப்போ இது பழகுன ஒன்று அடுத்த கட்டமாக என்ன பண்ணலான்னு பார்த்துட்டு இப்போ இதை பூரா தனியார் மயமாக்கிட்டு இந்த சேவை கொடுக்குற நிறுவனங்கள் உள்ளாட்சி அமைப்புகளை பூரா தனியாருக்கு சேவை வழங்குற மாதிரி ஆக்கிட்டு இதன் மூலமாக கொள்ளையடிக்கிறதுக்கு போகிறாங்க.
ம் ம் ம்
இப்படி அடுத்தடுத்த நோக்கம், அடுத்தடுத்த திட்டம், மக்களை வச்சு எதெல்லாம் கொள்ளையடிக்கலாம், எப்படிலாம் கொள்ளையடிக்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்குறாங்க. இதற்கு மாற்றாக மக்களுக்கு குறைந்தபட்சம் வருவாயை கூட்டுகிற வகையில் எந்த திட்டத்தையும் இவங்க செயல்படுத்தலை.
இவ்வளவு தூரம் பிரச்சனைகள் இருக்குது, மக்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த எந்த கூக்குரலும் ஐயா ஸ்டாலினுடைய காதுல ஏறலையா?
ஆமாம், இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா புதுக்கோட்டையில் மிக நீண்ட காலமாக எங்களுக்கு காவிரியிலேருந்து உபரி லட்சக்கணக்கான தண்ணி போயிட்டு இருந்துச்சு.
ம் ம் ம்
இது மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் போகுது.
ம்
எங்களுக்கு வெறும் பதினாறாயிரம் கனஅடி ஒரு விட்டா போதும்.
ம்
பதினாறாயிரம் கனஅடி தண்ணி வினாடிக்கு பதினாறாயிரம் கனஅடி லட்சக்கணக்கான தண்ணி போகும்போது, ஆமாம் பதினாறாயிரம் கனஅடியை பி பிரித்து விடுங்க அப்படின்னு சொல்லி நூறு நூறு ஆண்டுகளுக்கு மேலே கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
கடல்ல கிடக்கிற தண்ணியே இங்க ஆ. ம் ம்
அந்த திட்டம் கடந்த ஆட்சியில் கொள்கை அளவில் ஏற்றுக்கிட்டு ஒரு டெண்டர்னு வச்சு எழுநூறு ரூபா நிதி ஒதுக்கி வேலையை தொடங்கி வச்சாங்க.
ம் ம்
அன்றைக்கு ஏழாயிரம் கோடி ரூபா அந்த திட்டத்தினுடைய மதிப்பு. இன்னைக்கு வரைக்கும் அந்த திட்டம் மூணு ஆண்டுகளாச்சு ஆட்சிக்கு வந்து அதுக்கு குறைந்தபட்ச நிதி கூட ஒதுக்கலை, செயல்படுத்தலை.
ம்
அடுத்து புதுக்கோட்டை நகராட்சியில் பத்து நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி தான் தண்ணி வருது, பிரச்சனையாக இருக்குது, சரியாக தண்ணி கிடைக்கல.
ம்
அதுக்கு ஒரு புதிய திட்டத்தை கா காவிரியிலேருந்து கொண்டு வரேன்னு சொல்லி திட்டத்தை போடுறேன்னு சொன்னாங்க. அதையும் செயல்படுத்தலை. மூணு ஆண்டுகளாச்சு, அந்த திட்டத்தையும் கொடுக்கல, செயல்படுத்தலை.
ம் இல்ல, நீங்க சொல்றதுல ரொம்ப வினோதமா இருக்குது.
இதெல்லாம் வந்து அடிப்படை தேவை திட்டம்.
நீங்க மிகை மிகைப்படுத்தி சொல்ற மாதிரில இருக்குது. எழுபத்தி ஐந்து ஆண்டு கால வரலாற்றுல அதிமுக திமுக மாறி மாறி ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. இன்னும் எங்களுக்கு மூணு நாளைக்கு ஒரு முறை, பத்து நாளைக்கு ஒரு முறை தான் தண்ணி வருதுன்னு சொல்றீங்களே,
அதுதான் என் நடைமுறையாக இருக்குது. நீங்கள் வேணால் நீங்கள் உங்கள் ஒளிப்பதிவு கருவி எடுத்துகிட்டு எங்கள் பின்னாடி வாங்க, மக்களை போய் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க புதுக்கோட்டையில் எவ்வளோ நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி வருதுன்னு.
உண்மையா? ம் ம் ம்
அந்த நிலை ஒன்று. இது அடிப்படை தேவைக்குள்ள விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் பகுதியில் மிகச்சுவையான பலாப்பழம் கிடைக்குது.
ம்
எங்கள் ஊரில் எந்த வேளாண் கண்காட்சி நடந்தாலும் முதல்ல விற்கிற பொருள் பலாப்பழம் தான். அவ்வளோ சுவையான பலாப்பழம் இருக்கும்.
ம்.
அதற்கு ஒரு சர்வதேச சந்தையை ஒரு புத்தக புவிசார் குறியீடு ஏற்படுத்தி கொடுங்க, சர்வதேச சந்தைக்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுங்கன்னு வேண்டுகோள் வச்சுட்டே இருக்காங்க. அது நடக்கலை.
ம்.
மிகச்சிறப்பான முந்திரி, சுவையான முந்திரி எங்கள் பகுதியில் வறுத்து எடுப்பாங்க.
ம்.
கொட்டையை நெருப்பில் சுட்டு விட்டு உடச்சி எடுப்பாங்க. சுவையாக இருக்கும் அந்த முந்திரி. அந்த சுவை உலக அளவில் மிகச்சுவையான முந்திரி.
ம். ம்.
அந்த முந்திரியை ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருங்க அப்படின்னு சொல்லி நீண்ட காலமாக கோரிக்கை வச்சுட்ருக்கோம். அரசு அதுக்கான முன்னெடுப்பு எடுங்கன்னு அதை செஞ்சு கொடுக்கல.
ஆக மொத்தம் மக்கள் சொல்றதெல்லாம் கேட்கல, ஆனா மக்கள் எதெல்லாம் வேணாம்னு சொல்றாங்களோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். எங்கள் பகுதி பவளப்பாறை நிறைந்த கடற்கரை பகுதி, புதுக்கோட்டை மாவட்டம் கடற்கரை மாவட்டம்.
ம். ம்.
பவளப்பாறைகள் நிறைந்த பகுதி, ப நல்ல சுவை மிகுத்த சிறப்பான அந்த பகுதியில் மட்டுமே விள வளரக்கூடிய மீன்கள் கொண்ட கடல் கடல் பகுதி.
ம். ம்.
அந்த மீன்களுக்கு சர்வதேச மார்க்கெட்டில் நல்ல மதிப்பு இருக்குது. அதனை பக்குவப்படுத்தி ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்பை அரசு ஏற்படுத்தி கொடுங்கன்னு சொல்லி கேட்குறோம். அதை செய்யலை. மீனவர்கள் சுட்டு தள்ளப்படுறாங்க, அதையே கேட்காத அரசு மீனவர்களுக்கான திட்டங்களை எங்கே செய்ய போகிறாங்க? செய்ய செய்கிறதில்ல.
ம்.
இப்படி மக்களுக்கு தேவையான திட்டங்களை இன்னும் சொல்லப்போனால் மலர் சாகுபடி எங்கள் மாவட்டத்தில் அதிகமாக நடக்குது.
ம்.
அந்த மலர்கள்லாம் ஒரு நாள் ரெண்டு நாளில் காஞ்சி போயிடக்கூடியது.
ம். ம்.
அதனை ப பதப்படுத்தி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுங்க. பக்கத்தில் திருச்சியில் ஏரோப்ளேன் ஏற்று ஏற்றம் இருக்குது, அங்கே பண்ணலாம்.
குளிர் குளிர்பதன கிட்டங்கி கட்டலாம்.
ஆமாம், அதை செஞ்சு கொடுங்கன்னு அதை செய்யலை.
ம்.
அதை அதுலேருந்து நறுமண பொருள் தொழிற்சாலை வச்சு கொடுங்கன்னு சொல்கிறேன்.
ம். சென்ட்.
அதுக்கு ஒவ்வொரு ஆண்டும் தேர்தலில் இதை எல்லா கட்சிகளும் சொல்லுவாங்க, ஆனால் செய்கிறதில்ல.
ம். ம்.
திமுகவும் சொல்லும், அண்ணா திமுகவும் சொல்லும், செய்கிறதில்ல.
ம்.
அது மக்கள் தேவையான விஷயங்களை பல ஆண்டுகளாக கே வேண்டுகோளாக வைத்திருக்கிற விஷயங்களை இந்த அரசு காது கொடுத்து கேட்கல. கண் மக்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வரி ஏற்றுனா வரியை கொடுக்க போகிறாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சால் அதை கொடுக்க போகிறாங்க. வருமானம் மக்களுக்கு வருமானம் இல்லாமல் செய்துவிட்டு அவர்கள் நிலத்தை விற்று விற்று இந்த வரியை கட்டிட்டு ஊ நாட்டை விட்டு ஊரை விட்டு ஓடி போயிடுற நிலை தான் என்ன நடக்குமே ஒழிய, இந்த அரசுகள் இந்த மக்களை பாதுகாப்பதற்கான, இந்த மக்களுக்கான மண்ணை பாதுகாப்பதற்கான வேலைகளை செய்யவில்லை. மாறாக கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு எப்படி மோடி தன்னுடைய நண்பருக்கு செய்கிறாரோ அவருடைய நண்பருக்கு ஸ்டாலினும் செய்து கொடுக்கிறார், அவருடைய மருமகனுக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் செய்து கொடுக்கிறார் என்றுதான் பகிரங்கம்.
ஆண்ட ஆளுகின்ற அதிமுக திமுக இந்த ரெண்டு கட்சிகளையும் மேல காங்கிரஸ் பாரதிய ஜனதாவை நீங்க சராமாரியா ஒரு குற்றச்சாட்டோட எல்லாமே ஒரே குட்டையில ஊர்ன மட்டை அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா தமிழ்நாட்டுல ஒரு மாற்றம் வேணுமா வேணாமா?
நிச்சயமாக மாற்றம் வேணும். அதை மக்கள் தான் தீர்மானிக்கணும். இது பாட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக மக்கள் என்னெல்லாம் பாடம் கற்றுக்கிறாங்களோ அந்த பாடத்திலிருந்து ஒரு முடிவை நோக்கி மக்கள் நகரணும்.
ம். ம்.
அதில் மாற்றமே இல்லை.
ம். ம்.
ஆனால் அது நகருவாங்களா, அதாவது ஐநூறுரூவாய்க்கும் ஆயிரம் ரூபாய்க்கும் விலை போயிடுவாங்களாங்கிறது தான் இங்கே கேள்வியாக இருந்துகிட்ருக்கு. அதற்காக மக்களை பழக்கி வைத்திருக்கிறார்கள்.
ம்.
இரநூறுவாய்க்கு ஊப்பிகளை பழக்கி ப பழக்கி வைத்திருக்கிறது போல் மக்களை ஐநூறு ரூபாய்க்கும் ஆயிரம் ரூபாய்க்கும் பழக்கி வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த பழக்கத்திலிருந்து மக்கள் விரைந்து மீ மீண்டெழுவார்கள், அது உறுதி.
ம். ம்.
இவர்கள் செய்கிற தொடர்ச்சியாக செய்கிற மக்கள் விரோத செயல்களால் இங்கே இங்கே புதுக்கோட்டை மா மாநகராட்சி விஷயத்தில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் சார் நாங்கள் கன்னியாகுமரியிலேருந்து ஊட்டியிலேருந்து தமிழ்நாட்டில் எல்லா பகுதிகளிலையும் இந்த வேலையை செஞ்சுட்டு வர்றாங்க நகர்மயமாக்கல்.
ம் ம் ம்
அது மாதிரி கனிம வள கொள்ளையடிக்கிறது, மணல் கொள்ளை, மலைகளை கொள்ளையடிக்கிறது, இது மாதிரி மக்களுக்கு இலக்கிய மக்களுக்கு தே தேவையான திட்டங்களை எதையுமே கொண்டு வராதது, குறைந்தபட்சம் அவங்க ச கொள்கை அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட திட்டங்களை கூட நடைமுறைக்கு செயல்படுத்த விடாமல் கிடப்பில் போட்டு வைப்பது, இது போன்ற செயல்களால் மக்கள் வந்து வெறுப்படைந்திருக்கிறார்கள்.
இயற்கை வள சுரண்டல் தான். ம்
இதிலிருந்து மீ இந்த ஆட்சியின் மீது கடுமையான வெறுப்படைந்திருக்கிறார்கள்.
இந்த ஆட்சி மீது ம் ம் ம்
மிக விரைவில் நான் ஒரு செய்தியை சொல்கிறேன், மிக விரைவில் இந்த கூட்டணி உடைய போகிறது.
ம் அப்படியா?
திமுக கூட்டணியிலிருந்து குறிப்பிடத்தகுந்த கட்சிகள் வெளியேறி ஒரு மாற்றத்தை தரும் இந்த தேர்தல்.
ம் ம் இல்ல, இன்னைக்கு கூட தேநீர் விருந்துல அலையா விருந்தாளியா அல்லது புறக்கணிக்கிறோம் என்று சொன்ன ஐயா stalin வந்து அவர் அவரே வழியே போய் ஆளுநருடைய விருந்துல பங்கேற்றதை பார்த்தா பாரதிய ஜனதா கட்சியோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் கூட்டணி எதுவும் இருக்குமா?
அவங்க அது ஏற்கனவே கூட்டணி வச்சுருந்தவங்க தான் வச்சுருந்தவங்க தான் போக மாட்டாங்கன்னு யார் அவங்களே சொல்ல முடியாது.
வச்ச ஆட்கள் தான், எந்த உத்தரவாதமும் இல்லை, சொல்ல மாட்டாங்க,
அவங்களே நாங்கள் சொல்ல போக மாட்டோம்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஆமாம், அது வரைக்கும் சொல்லலை அப்படி.
சொன்னதும் இல்லை இது வரைக்கும். ம் ம்
அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லிடுவாங்க நாளைக்கு.
ம்
அதுக்காக தான் கூடவே வைகோ மாதிரி ஆட்களையும் வச்சுருக்கிறாங்க.
ம்
அது ஒரு காரணத்தை சொல்லிவிட்டு கூட்டணிக்கு போயிடுவாங்க. அந்த கூட்டணிக்கு அவங்க பாஜகவுக்கு போகிறாங்களோ போகலையோ, திமுக கூட்டணி உடைய போகிறது உறுதி.
ம் நிறைய தகவல்களை எங்களோட பகிர்ந்து கொண்டேங்க ஐயா. உங்களுடைய எண்ணங்களும் கனவுகளும் சிறப்பாக தமிழ் தமிழர் நாட்டினுடைய நலன் பேணி காக்க உங்களுடைய முயற்சிகளுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றிங்க.